Hi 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 hi.
நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம்.
நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம். இன்னைக்கு ராத்திரிக்கு தூங்க வேணும், ஊத்திக்கிறேன் கொஞ்சம். டேய், இன்னைக்கு நைட்டே நீ முடிஞ்சிருவடா. இதுல எங்க நாளைக்கு குடிக்கிறது?
ஒரு சொட்டு குடிச்சா கூட உன் உயிருக்கே ஆபத்து.
டாக்டர், இனிமேல் இந்த சனியை பிடிச்ச குடியை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர்.
இன்பம் இரவுதான், எல்லாம் உறவுதான்.
இன்பம் செலவுதான், உனக்கு கடைசியில் எளவுதான்.
சாராயத்தை ஊத்து, ஜன்னல தாசாத்து, சாராயத்தை ஊத்து,
சரக்கு விலைய மாத்து.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தேனா வரும்.
சாராயம் குடிச்சா சங்கீதம் வராது, சங்கு தான் வரும். நாட்டு சரக்கு நச்சுன்னு இருக்கு, இருக்கு இருக்கும். ரொம்ப குடி ஆயிரம் கிறுக்கு.
ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் ஏன் ஏன்?
இன்னொரு கிண்ணம் என்கிட்ட இல்லை. குடியை மறப்போம், குடும்பத்தை காப்போம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு?
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? நல்லா இருக்கும்போது நம்ம
Dame tu cosita, ah, ah, dame tu cosita, ah, ay, dame tu cosita, ah.